ஹாய் ஹலோ வணக்கம் அண்ட் welcome. நான் தான் உங்கள் அருணகிரி. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம போன டைம் சேலஞ்ச் சொல்லியிருந்தோம். சரிங்க, நம்ம மோட்டர் அதே நம்ம போன டைம் என்ன சொல்லியிருந்தோம்னா, போன வீடியோவில் அதுக்கு முந்தின வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம சேலஞ்ச் பற்றி சொல்லியிருந்தோம். அந்த சேலஞ்ச் பார்த்தீங்கன்னா நம்மளால் மட்டும் பண்ண முடியாதுங்க. அதான் சொல்லியிருந்தேனே, மெக்கானிக் ஏதாவது செட் ஆகணும் ஒன்று. ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா நம்ம கடை வந்து ஷிஃப்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஏன்னா அந்த கடை ஓனரே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல கடை போடுறாராமா. அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வேறு இடத்துல ஷிஃப்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. நம்மளது நம்ம ஒர்க் ஷாப் வந்து பார்த்திங்கன்னா சொந்த கடை தான். அதனால் சரி அங்கேயே ஷிஃப்ட் பண்ணலான்ட்டு இருக்காங்க. அதனால் ஷிஃப்ட் பண்ணும்போது அங்கே வந்து பார்த்திங்கன்னா வண்டி கம்மியாக தான் போட முடியும். அதனால் வண்டிகள்லாம் நிறைய எடுக்கலிங்க, அதான் பார்த்துட்ருக்கோம். கடை கிடச்சதுன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ராப்பராக என்னதுன்னு அப்டேட் பண்ணுறேன். அப்படி இல்லாத பட்சத்துக்கு பார்த்திங்கன்னா நம்ம ஒர்க் ஷாப்லேயே வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணி நம்ம இது பண்ணுற மாதிரி இருக்குங்க, சேல்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த வர திங்கக்கிழமைக்குள்ளே நம்மளுக்கு என்ன ஒரு ரிசல்ட்டுன்னு தெரிஞ்சிடும். திங்கக்கிழமை அன்னைக்கு மேபி நம்ம சேலஞ்சை வந்து ஸ்டார்ட் பண்ணாலும் ஸ்டார்ட் பண்ணிடலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பார்க்கலாங்க, போக போக நல்லது நடக்கும். சரிங்க, வீட்டுக்கு போயிட்டு என்ன ஏதுன்னு பார்த்துட்டு ரெடி ஆகிட்டு கடைக்கு போயிட்டு கண்டினியூ பண்ணுறேங்க. பாய். இது பாருங்கள், மணி 9:10, 9:05 ஆகி போச்சு. இன்னும் மழை வந்துகிட்டே தான் இருந்துச்சு. இதுக்கப்புறம் நாங்கள் 11 மணி வரைக்கும் பார்த்திங்கன்னா அங்கேயே தான் இருந்தோம். அதுக்கப்புறம் தான் பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரெண்டு வந்தாப்புல, அப்பாவோட ஃப்ரெண்டு, அவர் கூட ஏறி வீட்டில் போய் இறங்கிட்டேங்க. அவ்வளோதான், பெருசாக ஒன்றும் இல்லை. இன்றைக்கி ஒரு வியாபாரம் இல்லை. எல்லாத்துக்கும் வணக்கங்க. நேற்று வீடியோவே எதுவும் எடுக்கலைங்க ஃபுல்லாக. சரி, நேற்றுலாம் கஸ்டமர்ஸ் வந்துட்டு இருந்தாங்க. மத்தியானம் வரைக்கும் 2 மணி வரைக்கும் வந்துட்டு இருந்தாங்க. சரி அட்டன் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்போ எல்லாம் நாளைக்கு வரேன், அப்புறம் மாமா கூப்பிட்டு வரேன் அப்படி இப்படி சொல்லிட்டு எல்லாம் இது பண்ணிட்டாங்க. எல்லாம் இன்றைக்கி வரேன்னு சொல்லியிருக்காங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, பார்த்துக்கலாம். நேற்று ஒரு வண்டி வியாபாரம் இல்லைங்க. இன்றைக்கி தான் எல்லாம் வரேன்னு சொல்லியிருக்காங்க. அந்த சேலஞ்சஸ் பற்றி இன்னும் எதுவும் பேசலை, பேசிட்டு சொல்கிறேங்க. அது என்னமோ எனக்கு ஒரு இதாகவே இருக்குது. பார்த்துக்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கேட்டு பேசிட்டு பண்ணிக்கலாம். நேற்று வீடியோ எடுக்கிறதுக்கு மனசு இல்லைங்க. அதுவும் இல்லாமல் ஒரு 4 மணிக்கு 5 மணிக்கு பக்கமாக மழை வந்துருச்சு. நைட்டு 11 மணி வரைக்கும் கிட்டத்தட்ட மழை வந்துகிட்டே தான் இருந்துச்சு. நாங்கள் வண்டியே விட்டு வீட்டிலேயே விட்டு போட்டு கடையிலே விட்டு போட்டு அண்ணா ஃப்ரெண்டு அண்ணனோட கார் ஒன்று இருக்குது, அவர் கொண்டு வந்து ட்ராப் பண்ணாப்புல எங்களைய. அதனால் நாங்கள் அப்படியே வந்து காரில் கொண்டு வந்து வீட்டில் இறங்கிட்டாங்க. பார்த்தீங்கன்னா இப்போ அம்மா வண்டியை எடுத்துகிட்டு போயிட்டுருக்குறேன். சரிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. போக போக வீடியோ லாங் எடுத்துக்கலாம், எடுத்துகிட்டு போகலாம், எடுத்துகிட்டு போகலாம்னு நினைக்கிறேன். இன்னும் போக போக ஷார்ட் ஆகிட்டே இருக்குது. நேற்று காலையிலேருந்து எதுவுமே வீடியோ எடுக்கல. சரிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்த வீடியோலேருந்து ப்ராப்பராக எடுக்க ட்ரை பண்ணுறேங்க. இந்த வீடியோ அதாவது இன்றைக்கி எடுத்துகிட்ருக்கேன். இந்த வீடியோலேருந்து மேக்ஸிமம் ப்ராப்பராக எடுக்க ட்ரை பண்ணிடுறேன். என்ன ஏதுன்னு பார்த்துட்டு நான் சொல்கிறேங்க. பார்ப்போம், எல்லாம் நன்மைக்கு நடக்கும். பாய்.